ஃப்ரெண்ட்ஸ், இந்த Muthaleetukalam பதிவில் நாம் பேச போகிற தலைப்பு தங்க முதலீடு. போன தீபாவளிக்கும் இந்த தீபாவளிக்கும் தங்க விலையில் பெரிய ரிட்டர்ன் எதுவுமே கிடைக்கல. அதே சமயத்தில் தங்கத்தை பற்றின முதலீட்டு பார்வை சந்தையில் வெகுவாக மாறி இருக்கிறது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். என்ன காரணம் இதுக்கு? அடிப்படையில் ரிட்டர்ன் கிடைக்கலன்னா ஒரு சொத்து வகையில் அதை விட்டுட்டு எங்கே ரிட்டர்ன் கிடைக்குதோ அங்கே போகணுன்ற மன ஓட்டம் நம்ம எல்லார் மைண்ட்லேயும் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆனால் எங்கே இன்னைக்கு ரிட்டர்ன் கிடைக்கலையோ அந்த இடத்துல தான் நாளைக்கு ரிட்டர்ன் கிடைக்குன்றதை நம்ம நினைவில் கொள்ள வேண்டும். இப்போது கடந்த சில ஆண்டுகளாக ஸ்டாக்ஸில் நல்ல ரிட்டர்ன் வந்திருக்குன்னா 18லேருந்து அது இறங்கிட்டே வந்தது கண்டினியூஸாக. பொருளாதார வளர்ச்சியும் குறைஞ்சிக்கிட்டு வந்தது, ஸ்டாக் மார்க்கெட் வேல்யூவேஷன்ஸும் ஒரு மாதிரி வீக்காகவே இருந்து வந்தது. அந்த சூழ்நிலையில் உங்களுக்கு கோவிட் வருது. கோவிட் வரும்போது வேல்யூவேஷன் ரொம்ப ஒரு பாட்டமுக்கு போகுது. அந்த இடத்துலேருந்து மீண்டு வரும்போது அதிவேகமாக அந்த ரிட்டர்னை கொடுத்துருது. சார், ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி இப்போ ஏன் சார் பேசுகிறீங்க அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். தங்கத்திலையும் ரிட்டர்ன் வரக்கூடிய காலகட்டம் ரொம்ப ஷார்ட். உதாரணத்துக்கு 12-13, 2012-13 தங்கம் கொடுத்த ரிட்டர்ன் பல ஆண்டுகள் கொடுக்காத அந்த ரிட்டர்னை சேர்த்து வச்சு ஒரே வருஷத்தில் கொடுத்துருச்சு. ஸோ ஒரு முதலீட்டாளராக கரெக்டாக அந்த ஒரு வருஷத்தில் உள்ளே போய் வெளியே வர முடியுமான்னு என்னை பொறுத்த வரைக்கும் அப்படி வரவே முடியாது. நான் 2009லேருந்து கோல்டு அக்யூமுலேட் பண்ணிகிட்டு இருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷம் அதை அக்யூமுலேட் பண்ணேன். 4வது வருஷத்தில் எனக்கு எக்ஸிட் கிடச்சிருச்சு. ஆல்ரைட், இப்பொழுதும் அதை போன்ற ஒரு சூழ்நிலை தான் உருவாகி வருவதாக நான் நினைக்கிறேன். கோல்டு பிரைசஸ் அப்ரிஷியேட் ஆகாததுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். மிக முக்கியமான காரணம் என்னன்னா, இந்த லாக்டவுன் பீரியடில் நிறைய பேர் டிஜிட்டலாக மற்ற இன்வெஸ்ட்மெண்ட்ஸை தேடி போகிறாங்க. அது கிரிப்டோ கரன்சியாக இருக்கலாம், ஸ்டாக்ஸாக இருக்கலாம், ஸ்பெகுலேஷன் ஆப்ஷன்ஸ் அண்ட் ஃபியூச்சர்ஸாக இருக்கலாம், மற்ற கமாடிட்டிஸாக இருக்கலாம். ஸோ மற்ற இடங்களில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் பீப்புளுக்கு இருக்குது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனால் இந்த இடத்துல இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக இல்லை. இன்றைக்கி இருக்கக்கூடிய வேல்யூவேஷன் மதிப்பு, கோல்டினுடைய இன்ட்ரென்சிக் வேல்யூக்கு இன்றைக்கி நம்ம கொடுக்குற பணம் வந்து ரொம்ப அதிகம் இல்லை. அட்ராக்டிவ் ப்ரைஸில் தான் கோல்டு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. கோல்டினுடைய தன்மையே ரொம்ப நாளைக்கு ரிட்டர்ன் கொடுக்காம சடனாக ஒரு பஸ்ஸில் ரிட்டர்ன் கொடுக்கறதா தான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கோல்டில் உற்பத்தி கூடவில்லை, கிட்டத்தட்ட ஃப்ளாட்டாக தான் இருக்குது குளோபல் ப்ரொடக்ஷன். ஆனாலும் முக்கியமாக ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, உலகத்தில் உள்ள தங்கச் சுரங்கங்கள் முதலீடு செய்வதை வெகுவாக குறைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக மனதில் கொள்ள வேண்டும். 2012-13 அந்த விலை ஏற ஏற பெரிய முதலீடுகளை தங்க சுரங்கங்கள் செஞ்சாங்க. அதனால் என்ன ஆச்சுன்னாக்கா, அதுக்கப்புறம் தங்கம் விலை குறையும் போது சுரங்கங்கள் வெகுவாக பாதிக்கப்பட்டார்கள். அவங்களுடைய எக்கனாமிக்ஸ் சரியா இல்லை, ரைட்? அந்த மாதிரி பல தாக்கங்கள் வந்தன. அந்த ஒரு படிப்பினையின் காரணமாக இந்த சைக்கிளில் World gold mining companies எல்லாமே இன்வெஸ்ட்மெண்ட்டை ரொம்ப குறைவாக வச்சுக்கிட்டு இருக்கிற பொட்டன்ஷியலை ஃபுல்லாக எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணோம் அப்படின்ற ஒரு மைண்டில் போகிறாங்க. இது அவங்களுடைய ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு ரொம்ப நல்லது. இப்போ நான் ஒரு மைனிங் கம்பெனி ஷேர் ஹோல்டராக இருந்தேன்னா அது எனக்கு ரொம்ப நல்லது. என்ன காரணம்னா, என்னுடைய நிறுவனம் ரிஸ்க் ரொம்ப எடுக்காமல் விலை ஏறும்போது நிறைய ப்ராஃபிட் பண்ணிடுவாங்க, அதுலேருந்து நானும் ப்ராஃபிட் பண்ணிடுவேன். அதுதான் வந்து ஒரு மைனிங் கம்பெனி இன்வெஸ்டராக நம்ம திங்க் பண்ணக்கூடிய ஒரு பார்வை. அதே சமயத்தில் ஒரு தங்க முதலீட்டாளராக நீங்கள் அதை வந்து வித்தியாசமாக பார்க்கணும். டிமாண்ட் எப்போ வருதோ அன்னைக்கு உங்களால் சப்ளையை கூட்ட முடியாது அப்படின்ற ஒரு அடிப்படை புரிதல் உங்களுக்கு இருக்க வேண்டும். நீங்கள் ஒரு சின்ன நகை வாங்கக்கூடிய ஒரு நுகர்வோராக இருந்தால் கூட இந்த விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா தான் இதை இப்போ வாங்கலாமா அப்புறம் வாங்கலாமான்னு இருக்கக்கூடிய உங்கள் குழப்பங்களுக்கு விடை கிடைக்கும். பணம் இன்னைக்கு இருக்குது, விலை ரீசனபிளாக இருக்குது, இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு நேர்கோட்டில் தான் இன்றைக்கி தங்க முதலீடு இருக்க வேண்டுமே ஒழிய, இதில் வந்து இன்னும் ஒரு மாதத்தில் கீழே வருமா, இன்னொரு 20 ரூபா கீழே வருமா, 50 ரூபா கீழே வருமானு நம்ம தான் வேர்ல்ட்லேயே ஸ்மார்ட்டஸ்ட் ஃபெலோன்னு ப்ரூவ் பண்ணுற அந்த ஒரு வேட்டைக்குள்ளே போகக்கூடாது. ஸோ கோல்டு இன்வெஸ்டிங்க்கு ரீசன் சிம்பிள், ப்ரொடக்ஷன் க்ரோவால் ப்ரைஸ் ரீசனபிளாக இருக்குது, ரொம்ப நாள் பர்ஃபார்ம் பண்ணாத ஒரு அசட் கிளாஸாக இருக்குது, எப்போ டிமாண்ட் வருதோ அன்றைக்கி சப்ளை கூடாது. அண்ட் மற்ற அசட் கிளாஸஸோட கம்பேர் பண்ணும்போது கோல்டு வந்து ரொம்ப அட்ராக்டிவ் ஒரு அசட் கிளாஸாக என் பார்வையில் படுகிறது. இந்த கோல்டில் எப்படி இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு கேள்விக்கு தான் நம்ம அடுத்தது வரோம். ஒன்று, ஆபரண தங்கம் எல்லோருமே விரும்பி வாங்கக்கூடியது. ஏன்னா அவங்க அதை வந்து யூஸும் பண்ண முடியும். அந்த நுகர்வை விரும்புபவர்கள் நிச்சயமாக அதை வாங்கலாம். இன்றைக்கி அங்கேயும் போட்டிச் சூழல் அதிகமாக இருக்கிறது. நிறுவனங்கள் தங்களுடைய லாபத்தை குறைத்து கொள்ள தயாராக இருக்கிறார்கள். ஸோ எந்த நிறுவனம் லாபத்தை குறைச்சி உங்களுக்கு சரியான வேல்யூவில் கோல்டு கொடுக்குதோ அந்த நிறுவனத்துக்கிட்ட நீங்கள் ஜுவல்லரி வாங்கலாம். அது நீங்கள் உங்கள் ஊரில் இருக்கக்கூடியதாக இருக்கலாம், நீங்கள் ஆன்லைன் வாங்கக்கூடியதாக இருக்கலாம். எங்கே நீங்கள் வாங்குறீங்களோ இந்த ஃபேக்டரை பார்த்து நீங்கள் ஆபரண தங்கத்தை நுகர்வு செய்யலாம். டிஜிட்டலாக வாங்கணும்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் வந்து யூனிட்ஸ் மூலமாக கோல்டை வாங்கலாம். அடுத்தது MMTC மாதிரி ஆட்களும் உங்களுக்கு டிஜிட்டலாக கோல்டை கொடுக்க தயாராக இருக்காங்க. அதுலேயும் நம்ம சர்டிஃபிகேட்ஸ் வாங்கி வச்சுக்கலாம். sovereign gold bond மிக சிறந்த ஒரு முதலீட்டு கருவின்னு நான் நினைக்கிறேன். என்ன காரணம்னா, மற்ற இடத்துல நீங்கள் கோல்டு வாங்கினீங்கன்னாக்கா உங்களுக்கு ரிட்டர்ன் கிடையாது. ஆனால் சாவரன் கோல்டு பாண்டில் உங்களுக்கு 2.5% ரிட்டர்ன் கிடைக்குது. இன்றைக்கி நீங்கள் என்ன மதிப்பு கொடுக்குறீங்களோ அதுக்கு 2.5%. ஸோ 8 வருஷத்தில் நமக்கு வருஷத்துக்கு 2.5% வச்சுக்கோங்களேன், 8 வருஷத்தில் நமக்கு 20% கிடைக்குது. ஓகே, ஸோ கோல்டு விலை 20% குறைஞ்சா கூட நமக்கு நஷ்டம் வராத ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டாக சாவரன் கோல்டு பாண்ட் எனக்கு தெரிகிறது. ஸோ அதுவும் மிக முக்கியமான ஒரு முதலீட்டு கருவி. வர வாரங்களில் இன்னொரு இஷ்யூ வரும்னு நான் நினைக்கிறேன். ஸோ சாவரன் கோல்டு பாண்டை பொறுத்த மட்டும் நமக்கு ஒரு இன்சூரன்ஸே இருக்குது. அந்த ப்ரைஸ்லேயே 20% கீழே போனால் கூட நமக்கு கோல்டில் லாஸ் வராது. அடுத்தது வேற என்ன சார் வழி அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஜுவல்லரி கம்பெனிஸ், டைட்டன் போன்ற நிறுவனங்கள், நிறைய நிறுவனங்கள் இருக்கின்றன. அந்த நிறுவனங்களை நீங்கள் முதலீடு செய்யலாம். அந்த ஒரு முதலீட்டு முறையை நானும் விரும்பக்கூடியவன் தான். சில முதலீட்டு நிறுவனங்களில் நானும் முதலீடு செய்ய முயற்சிக்கிறேன். அடுத்தது இந்த ப்ரைவேட் ஈக்விட்டி ஸ்பேஸில் வரக்கூடிய ஜுவல்லரி கம்பெனிஸ் அங்கேயும் வந்து ஆப்பர்ச்சுனிட்டி ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப ஃபாஸ்ட்டாக வளர்றாங்க. அந்த லைட் ஜுவல்லரி மாதிரி விஷயங்களை பண்ணக்கூடிய நிறுவனங்கள் இன்றைக்கி வந்திருக்கு. எனக்கிட்ட ஒரு அந்த மாதிரி ஒரு ப்ராஸ்பெக்டஸ் வந்தது. நிறைய கம்பெனிஸ் ப்ரைவேட் ஈக்விட்டியில் இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு முதலீட்டு வாய்ப்பையும் நம்ம நாடலாம். இது எல்லாம் கடந்து சிம்பிளாக சொல்லணும்னா கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணோன்ற அந்த ஒரு மோட்டிவேஷனை நீங்கள் நிச்சயமாக வளர்த்து கொள்ள வேண்டும். மற்ற அசட் கிளாஸஸ் ரொம்ப ஹையாக இருக்கும்போது ஓரளவுக்கு அட்ராக்டிவாக இருக்கக்கூடிய ஒரு அசட் கிளாஸில் மெதுவாக நீங்கள் உங்களுடைய பொசிஷனை இன்க்ரீஸ் பண்ணிக்கணும். எங்கே ரொம்ப மதிப்பீடுகள் ரொம்ப அதிகமாக இருக்கோ அங்கேருந்து கொஞ்சம் பணத்தை எடுத்து எங்கே மதிப்பீடு ஓரளவுக்கு ரீசனபிளாக இருக்கோ அந்த இடத்துல போடணும். அந்த ஆங்கிளில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஈக்விட்டி, கிரிப்டோ இந்த மாதிரி இடங்கள்லேருந்து கொஞ்சம் பணத்தை எடுத்து நீங்கள் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு மன ஓட்டத்திற்கு வர வேண்டும். இதெல்லாம் வேஸ்ட்டு அப்படின்னு எதையும் நினைக்காதீங்க. இன்னைக்கு வேஸ்ட்டாக இருக்கிறது நாளைக்கு பெரிய ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகலாம். அதுதான் வரலாறு, அதுதான் எதிர்காலமும். அதை புரிந்து கொண்டு உங்கள் முதலீட்டு பார்வையை நீங்கள் தங்கத்தில் வளர்த்து கொள்ளுங்கள். தொடர்ந்து இந்த களத்தில் நீங்கள் எங்களோடு பயணிக்க வேண்டும் என்பதே எங்களுடைய விருப்பம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.